உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறக்கிறாங்க. அப்படி பிறக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருந்துடுறாங்களா? இல்லை. ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, ஒருத்தர் வறுமையில் இருக்கிறாங்க, ஒருத்தர் வாழ்க்கையில எப்படா நல்ல நிலைமைக்கு வருவேன் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது வசதியா இருக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து வசதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ஒரு சிலருக்கு கஷ்டமே என்னன்னு தெரியாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நான் மட்டும் ஏன் கஷ்டத்தை அனுபவிக்கவே பிறந்தனா அப்படின்னு ஒரு சிலர் ஆகப்பட்டது கும்பராசியில பிறந்தவங்களுடைய கேள்விகளும் இருக்குது. அதற்கு காரணமாகப்பட்டது உங்களுடைய அப்பா, உங்க தாத்தா, உங்களுடைய பாட்டன், பூட்டன், ஓட்டன் பரம்பரை, இந்த வர்க்கத்துல இந்த தலைமுறைகள்ல அவங்க செஞ்ச கர்ம காரியங்கள், அவங்களுடைய சாபத்தீடு, இதனுடைய வினைகளாகப்பட்டது நம்ம தலையில இறங்கி இருக்குது. அப்படி இறங்கி இருக்கும்போது அந்த கர்ம வினைகளை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். ஒருத்தருக்கு ஜாதகம் இருக்குது, அந்த ஜாதகத்துல நம்மளுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமாக இருந்தும் நம்ம கஷ்டம்தான் அனுபவிக்கிறோம். அப்படி கஷ்டத்தை அனுபவிக்கும் போது நம்மளுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்காதா? நாம வந்து ஏதாவது ஒரு தெய்வத்தை வணங்கினால் நல்ல நிலைமைக்கு வந்துட மாட்டோமா? அப்ப நம்மளுக்கு வந்து எந்த தெய்வத்தை வணங்குவது? இப்படிப்பட்ட ஒரு கேள்விகள் தான் உங்க மனசுல இருக்குது. அதனாலதான் கும்பராசிக்காரங்களாகப்பட்டது எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும், எந்த தெய்வத்தை வணங்கினால் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வர முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதே சமயத்துல கும்பராசி அப்படின்னாவே உலகத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் அடங்கிய பகுதி கும்பம். அப்ப அந்த கும்பத்துல பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவங்களுக்கும் தன்னை பற்றிய ரகசியங்கள், அடுத்தவங்களை பற்றிய ரகசியங்கள், அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய அதாவது அந்த அறிவு, அது எல்லாமே அவங்க நுனி நாக்கள் நுனி நாக்கள் இருக்கும். அது போக எல்லா விஷயங்களும் கும்பராசிக்காரங்க தெரிந்திருந்தாலும் எதுவுமே தெரியாத மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. அப்ப எதையுமே அவங்க வந்து அமைதியாக இருந்து சக்சஸ் பண்றதுல வல்லவர்கள். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுடைய லட்சியத்தை நிறைவேற்றணும். அவங்க வந்து பார்க்க போனா ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அது சாதிக்கணும். அதனால வந்து பார்க்க போனா அடுத்தவங்களோட அதிகமான தொடர்பு வச்சுக்க மாட்டாங்க. அடுத்தவங்க இவங்களை பார்த்தா கூட பாவம் பரிதாபம் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய அந்த ஃபேஸ் இருக்கும்.
அப்போ வந்து அவங்க வந்து ஒரு ஒரு சோகமான மூஞ்சியத்தான் எப்பவுமே வச்சிருப்பாங்க. அதே சமயத்துல ஒரு சிலரும் கலையாக இருக்கிறாங்க. அப்படி கலையாக இருக்கிறவர்களாகப்பட்டது அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மேன்மையா, நல்ல சந்தோஷமா, நல்ல திருப்தியா இருப்பாங்க. அதே சமயத்துல கொஞ்சம் கலை இல்லாமல் இருக்கிறவங்க வந்து ஏதாவது ஒண்ணு மனசுல வச்சுட்டு சாதிக்கணும், சம்பாதிக்கணும், நம்ம ஏதாவது உருவாக்கணும் அப்படிங்கிற லைன்ல போயிட்டு இருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு சூரிய பகவான் எடுத்துக்கோங்க. அந்த சூரிய பகவான் ஆப்பட்டது கும்பராசிக்கு அப்பா அப்படிங்கிற ஸ்தானம். அதே சமயத்துல அந்த கூர் சூரிய பகவான் உங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த சூரிய பகவானால கிடைக்கக்கூடிய எல்லா விதமான அம்சங்களும் கண்டிப்பா கிடைக்கும். அந்த சூரிய பகவான் நல்லா இல்லைன்னா அந்த சூரிய பகவானால் கிடைக்கக்கூடிய எல்லா அம்சங்களும் நம்மளுக்கு தடையாத்தான் இருக்கும். அதனாலதான் நம்மளுக்கு ஜாதகத்துல ஒரு கிரகம் கெட்டு போச்சுன்னா அது சம்பந்தமான கோயிலுக்கு நம்ம போறோம். அது போ அது மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சூரிய பகவான் அப்படிங்கிறது தகப்பன் சம்பந்தப்பட்ட கிரகம். அதே சமயத்துல தலைமை பொறுப்புகள், அரசாங்க உத்தியோகம், அரசாங்கத்துல உயர் பதவி, அரசாங்கத்துல உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், நீங்க வந்து பார்க்க போன ஒரு உத்தியோகத்தை நல்ல சிறப்பாக வாழணும் அப்படின்னா அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகம் தேவை. அதே சமயத்துல அப்பாவுடைய ஆதரவும் அவங்களுடைய சந்தோஷமும், அப்பா மகனும் நல்லா இருக்கணும், அவங்களுக்குள்ள அந்த உறவு முறைகள் திருப்தியா இருக்கணும் அப்படின்னா அந்த சூரிய பகவான் நல்லா இருக்கணும். அப்ப அந்த சூரிய பகவான் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து திருநாகேஸ்வரத்துல இருக்கக்கூடிய சிவனை நல்லா கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அது போக பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவானையும் வணங்கி வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய அப்பா மகனுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் குறையும். நீங்கள் வந்து பார்க்க போனா அந்த உத்தியோகத்துல சிறப்பா நல்லபடியாக நல்ல பேர் வாங்கி நல்ல ப்ரமோஷன் வாங்கி நல்லா இருக்கலாம். இது போக பாத்தீங்கன்னா இப்போ நீங்க ஒரு தலைமை தொழில்ல இருக்கிறீங்க, ஒரு வீட்டுடைய தலைமையில இருக்கிறீங்க, ஒரு வீட்டுடைய அதிகாரம் உங்க கையில இருக்குது. அப்ப அந்த வீட்டுல நீங்க வந்து ஒரு தலைவனா இருக்கிறீங்க, நல்ல பொறுப்பாளியா இருக்கிறீங்க. அப்ப உங்களுடைய அந்த தலைமை நல்லா இருக்கணும். அந்த தலைமையில இருந்து நீங்க செய்யக்கூடிய வேலை நல்லா இருக்கணும். அந்த தலைமை பொறுப்புல இருந்து நீங்க வீட்டை வழி நடத்துறீங்கன்னா அந்த வீட்டை வழி நடத்துவது நல்லா இருக்கணும். அதற்கு வந்து எந்த தெய்வத்தை நீங்க வழிபட வேணும் அப்படின்னா காளகஸ்திரிக்கு சென்று வந்தால் கண்டிப்பாக நீங்கள் திறமையாக செயல்படலாம். இப்ப தலைமை பொறுப்புல இருக்கலாம், வீட்டையும் நல்ல நிர்வாகம் பண்ணலாம். அப்ப அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் உங்களுடைய நிர்வாக திறமை பிடிக்கும். அதன் மூலியமாக உங்க வீட்டுடைய வளர்ச்சிகளும் கண்டிப்பாக நல்லா இருக்கும். இது போக வந்து ஆஹ் கும்பராசிக்காரங்களுக்கு வந்து தாய் அப்படின்னாவே நல்ல உயிர்.
அப்ப அவங்க வந்து அதிகமான பாசம் வைப்பாங்க, தகப்பன் மேலையும் பாசம் வைப்பாங்க. அப்ப அந்த தாய் கூட அந்த உறவு முறைகள் திருப்தியாக இல்லை, இல்ல சங்கடம் ஆயிடுச்சு, இல்ல அந்த தாய் இவங்க மேல பற்றுதலாக இல்லை, இல்ல இவங்க அந்த தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய முடியாம வேதனைப்படுறாங்க, சங்கடப்படுறாங்க அப்படின்னாலும் அந்த தாய்க்கு எவ்வளவு நல்லது செஞ்சாலும் அந்த தாயை திருப்திப்படுத்த முடிவதில்லை அப்படிங்கிற வேதனை கண்டிப்பாக கும்பராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்ப அந்த கும்பராசியில பிறந்தவங்க தன்னுடைய குடும்பத்தை கையில் எடுத்து தன்னுடைய தாய், தன்னுடைய தகப்பன், அப்ப அவங்களுடைய அண்ணன் தம்பி அக்காங்கச்சி இவங்க எல்லாத்தையுமே வழி நடத்துவாங்க. அப்படி நடத்தலாம்னு திருப்தியாக இருக்கிறது இல்லை. அதனால அந்த தாயுடைய அனுகிரகம் இவங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா, அந்த குடும்பம் நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னா இவங்க வந்து திருக்கடையூர்ல இருக்கக்கூடிய அந்த அபிராமியை வணங்கி வந்தால் அந்த தாய் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அந்த தாய்க்கு நீங்க நல்லது செய்ய முடியலையே, இல்ல நல்லது செஞ்சும் தாய் நம்மளை மதிக்கலையே அப்படிங்கிற அந்த குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக விலகும். இதுக்கப்புறமாப்பட்டது, நீங்க ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, இல்ல நீங்க ஒரு உத்தியோகத்தை ஆசைப்படுறீங்க, ஒரு பெரிய லெவலுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, ஒரு மேனேஜர் போஸ்ட் வரணும்னு நினைக்கிறீங்க, இல்ல மேனேஜரா இருக்கும்னு நினைக்கிறீங்க, இருந்துட்டு இருக்கிறீங்க. இதுல வந்து உங்களுக்கு டார்ச்சர், குழப்பம் இது மாதிரிலாம் வந்துட்டு இருக்குது. அப்ப நம்ம செய்யக்கூடிய தொழில்ல நம்ம விருத்தியாகணும், முன்னேறணும், நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், நம்ம இருக்கக்கூடிய தொழில்ல ஒரு நல்ல உயர்ந்த பொறுப்பு இருக்கிறோம்னா அந்த பொறுப்பை நம்ம காப்பாத்திக்கணும், அதுல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா நீங்க பாபநாசத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவன் பகவானை வணங்கி வருவது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல விஷயம். அப்ப அந்த பாபநாசத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவனை வணங்கி வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய தொழில்ல நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருப்பீங்க. எந்த ரூபத்திலையும் உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அது எல்லாமே தீரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா தாயாருக்கு உடல்நிலை பிரச்சனைகள். அது போக பாத்தீங்கன்னா அந்த தாய்க்கு வந்து பார்க்க போனா ஒரு மன அமைதி, ஒரு மன சந்தோஷம் இல்லாம இருக்குது அப்படின்னா அந்த தாய் நல்லா நல்லபடியாக அவங்க ஆரோக்கியமா இருக்கணும், அவங்களுக்கு மன அமைதி கிடைக்கணும், ஒரு மன சந்தோஷம் கிடைக்கணும்னா அவங்க காஞ்சி காமாட்சி அம்மனை வணங்கி வருவது நல்ல விஷயம். இது போக பார்த்தீங்கன்னா சகோதரர் வழியில அந்த கும்பராசியில பிறந்தவங்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக சகோதரர் வழியில பிரச்சனை இருக்கும். அது போக வந்து அசையா சொத்துக்கள், அசையா சொத்துன்னு தெரியுது இல்லைங்களா, வீடு, அதே சமயத்துல பூமி, இந்த மாதிரி சொத்துலையும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது. அப்போ ஒவ்வொரு ஒரு சிலருக்கு வந்து வீடே கட்ட முடியறது இல்லை. அந்த வீடு கட்டுவதற்குண்டான வாய்ப்பு எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க, கண்டிப்பா கிடைக்காது. அப்ப நாற்பது வருஷமாச்சு, ஐம்பது வருஷமாச்சு, இன்னும் எனக்கு சொந்த இடம் வாங்க முடியல, சொந்த வீடு கட்ட முடியல இப்படின்னு வேதனைப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே சமயத்துல தனக்கு தம்பியாக இருந்தாலும் அண்ணனாக இருந்தாலும் அக்காவாக இருந்தாலும் தங்கச்சியாக இருந்தாலும் இவங்க எல்லாத்துக்குமே கும்பராசியில பிறந்தவங்க அவங்க அப்பா ஸ்தானத்துல இருந்து அவங்களுக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருந்தாலுமே அவங்க மூலியமாக அந்த திருப்தி கும்பராசிக்காரர் அடைவதில்லை. அப்ப வந்து இதுக்கு எந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னா திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை வணங்கி வந்தால் இது மாதிரி குறைபாடுகள் இருந்தால் கண்டிப்பாக தீரும். அதனால அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அடிக்கடி கும்பராசியில பிறந்தவங்களுக்கு வந்து விபத்துக்கள் நடக்குது. இப்போ வண்டியில போறாங்க, ஆக்சிடென்ட் ஆயிருது, ஏதோ ரூபத்துல காயமாகுது, இது மாதிரி நடந்துட்டு இருக்குதுன்னா அதனால வள்ளியூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கி வந்தால் கண்டிப்பாக நல்லா இருக்கும். இன்னொரு சிலருக்கு வந்து பார்க்க போனா தான் படிச்சிருக்கிறாங்க, படிச்ச படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல, அது போக கிடைச்ச வேலையிலும் திருப்தி இல்லை, அது போக தன்னுடைய வேலையில சம்பாரிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும், நம்முடைய தொழில் நல்லா இருக்கணும், நம்முடைய வியாபாரம் நல்லா இருக்கணும், நம்முடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கணும். அப்ப அந்த பிஸ்னஸ்லயுமே நம்ம திருப்தியாக இல்லை, சந்தோஷமாக இல்லை. நாம வந்து ஒரு ஐநூறு பேர்த்துக்கு வேலை கொடுக்கக்கூடிய பொசிஷன்ல இருந்தாலுமே அந்த பொசிஷன் விட்டு கீழே வந்துட்டு இருக்கிறோம். நமக்கு வேலை ஆட்கள் திருப்தியாக இல்லை, எத்தனை பேர் நமக்கு வேலையாட்கள் சரியாக நிலைக்கிறது இல்லை. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதுன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து திருக்கோஷ்டியூரில் இருக்கக்கூடிய நம்பி பெருமானை வணங்கி வரணும். திருக்கோஷ்டியூரில் இருக்கக்கூடிய நம்பி பெருமானை நீங்கள் வணங்கி வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அதே சமயத்துல உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணமாயும் திருப்தி இல்லை, நல்ல சந்தோஷம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, மூணு வருஷமா குழந்தை இல்லை, அஞ்சு வருஷமா குழந்தை இல்லை, இப்படி நாம எப்படா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படி அதே சமயத்துல குழந்தைகள் பெத்து வளர்த்து ஆளாகி அந்த குழந்தைகள் தலையெடுத்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைகள் மூலியமாக சந்தோஷம் இல்லை. இதற்கு வந்து பார்க்க போனா எந்த தெய்வத்தை கும்பிடணும், அந்த குழந்தைகள் மூலியமாக நம்ம சந்தோஷம் அடைவதற்கு, நம்மளுக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கு எந்த தெய்வத்தை கும்பிடணும் அப்படின்னா திருக்காடையூர் உள்ள தட்சிணாமூர்த்தியை வணங்கி வந்தால் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல நம்மளுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, திருப்தி இல்லை, சந்தோஷம் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், இன்னைக்கு பிரச்சனை வந்து அவங்க சேர்ந்து வாழலாமா வேண்டாமா இப்படிங்கிற சில குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய குழப்பங்கள் தீரணும், அந்த திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும், அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கணும். ஒரு சிலருக்கு கல்யாணமே ஆகாமல் இருக்குது, அவங்களுக்கும் கல்யாணம் ஆகணும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா திருக்குட திருக்குடந்தை என் அதாவது திருக்குடந்தை என்ற ஸ்தலத்தில் உள்ள பெருமானையும் கோமளவள்ளி தாயையும் வணங்கி வருவது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்ப இந்த தெய்வங்களை நீங்கள் வணங்கி வந்தால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகப்பட்டது தீரும், உங்களுக்கும் மன நிம்மதி கிடைக்கும், மன சந்தோஷங்கள் கிடைக்கும். உங்களுக்கு எந்த வழியிலையுமே நீங்க வந்து பார்க்க போனா எனக்கு நல்லா இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை வராது. அப்படி நல்லா இல்லாத பட்சத்திலையுமே நம்ம சொன்ன தெய்வங்களை வணங்கி வந்தால் கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் தான் உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணுவது. அப்போ உங்களுடைய அந்த ஜென்ம ஜாதகத்தை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.